நண்பர்களே, வானத்தையும் பூமியையும் மக்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்த நமது பரமபிதா அவை அனைத்தையும் ஒன்றுக்கொன்று தாக்கம் கொண்டவைகளாக படைத்துள்ளார். அவை குறித்த பொது அறிவு நமது அனந்த காலத்திற்கான சரியான தேர்வுகளை செய்ய உதவும் என்ற நம்பிக்கையில் நான் இங்கு சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, கடவுள் நம் சிருஷ்டிகர். நமது வாழ்க்கை என்பது விண் தூதர்களுக்கும் லூசிபர் என்ற சாத்தான் மற்றும் அவனது சகாக்களுக்கும் தான் ஒருவர்தான் அனைத்து மகிமைக்கும் தகுதியான தலைவர் என்பதை நிரூபித்து காட்டும் நீண்ட செயல்பாட்டின் ஒரு சிறு பகுதியாகும். மேலும் இந்த நிகழ்வுகள் சட்டம் மற்றும் நீதிக்கும் மேலாக அன்பு மற்றும் மன்னிப்பின் வெற்றியை பறைசாற்றும் ஒரு தொடர்கதையும் கூட. நமது இறைவன் முடிவிலிருந்து ஆரம்பத்தை அறியக்கூடிய ஒரு பரிமாணத்தில் சஞ்சரிப்பதால் வழியில் வரும் ஒவ்வொரு இடர்பாடுகளுக்கும் அவர் பரிகார நடவடிக்கைகளை செய்துள்ளார். சாத்தான் என்று லூசிபரை படைக்கும் முன்னமேயே ஒரு நாளில் அவன் தனக்கு எதிராக கலகம் செய்வான் என்பதை இறைவன் அறிந்திருந்தார். பின்னொரு நாளில் பாவம் மனுக்குலத்தை எவ்வாறு சீர்குலைக்கும் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். அதனால்தான் ஆதாமும் ஏவாளும் படைக்கப்படுவதற்கு முன்னமேயே மனுக்குலத்தை மீட்பதற்காக அவர் பரலோகத்தில் ஒரு பலியையும் செய்திருந்தார். இரண்டு, பிசாசும் அவனது பேய்களும். முன்னொரு நாளில் பிசாசும் அவனது சகாக்களும் சொர்க்கத்தில் கடவுளின் தூதர்களாகத்தான் இருந்தனர். இருப்பினும் ஒரு காலகட்டத்தில் இறைவனின் சிருஷ்டியான லூசிபர் கடவுளை விட தான் சிறந்த தலைவராக மாறுவேன் என்று கூறி கடவுளுக்கு எதிராக கலகம் செய்தான். மேலும் மூன்றில் ஒரு பங்கு தேவதூதர்கள் அவனுக்கு துணையாக நின்றனர். பரலோகத்தில் போர் மூண்டது. அதில் லூசிபர் தோற்று போனான். பிரதான தூதனான மைக்கேல் லூசிபரையும் அவனது சகாக்களையும் நமது கிரகத்தின் நீர்மேல் வீழ்த்தினார். இதை பற்றி நீங்கள் பைபிளில் வெளிப்படுத்துதல் புத்தகத்தின் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் படிக்கலாம். இன்றும் கூட லூசிபர் என்ற பிசாசும் அவனது பேய்களும் கடல்களிலிருந்துதான் செயல்படுகிறார்கள். மூன்று, ஆபிஸ் என்ற பாதாள லோகம். சாத்தான் மற்றும் அவனது பேய்களின் வசிப்பிடம் பெரும் கடல்களில் பரவியுள்ள ஆபிஸ் என்ற பாதாள லோகமாகும். மனித இனம் படைக்கப்படுவதற்கு முன்பே இந்த ஜந்துக்கள் அங்கு இருந்தன.
இந்து இலக்கியமான பத்ம புராணம் இந்த இடத்தை பாதாள லோகம் என்று அழைக்கிறது. மேலும் அதன் மகிமை கடவுளின் ஸ்வர்க்கத்தை விட சிறந்தது என்று அது பெருமை பேசுகிறது. பண்டைய அக்காடியர்கள் இந்த இடத்தை அப்சு என்று அழைத்தனர். அப்பு என்றால் தண்ணீர் என்று பொருள். இங்கிருந்துதான் அப்சராக்கள் தோன்றுகிறார்கள். அவர்கள் தங்களை ஸ்வர்க்க கன்னிகைகளாக சித்தரித்த போதிலும் அவர்களும் பேய்தான். இன்றைய மந்திரவாதிகள் பாதாள லோகத்தின் அதிசயங்களை கண்டிருப்பதாக சான்றளிக்கின்றனர். உண்மையில் எனது சேனலில் கடலுக்கு அடியில் மனித நகரம் என்ற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ உள்ளது. அதில் ஒரு உண்மையான மனிதர் தான் இன்னமும் இங்கே இருப்பதாக மக்களை எண்ணுவிக்க தனது உடலில் ஒரு பேயின் ஆவியை தங்கச் செய்துவிட்டு தனது உண்மையான ஆவியை பன்னிரண்டு ஆண்டுகளாக கடலுக்கு அடியில் பிசாசின் படுகுழியில் பயிற்சி பெற அனுப்பியிருந்தார். அவர் பெயர் பிஷப் வேகலஸ் காங்கோ. இயேசு அவரை காப்பாற்றினார். இன்று அவர் இயேசுவின் ஊழியராக உள்ளார். தயவு செய்து அந்த வீடியோவையும் பாருங்கள். நான்கு, சாத்தானுக்கு இறைவனின் சவால். நம்மில் பலருக்கு தெரியாத நிலையில் கடவுள் பிசாசுக்கு ஒரு சவாலையும் அதை சாதித்து காட்ட ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவையும் கொடுத்துள்ளார். அதாவது சாத்தான் தனக்கும் பரலோகத்தில் உள்ள மற்ற தேவதூதர்களுக்கும் தான் தான் முன்பு கூறிக்கொண்ட திறமையான தலைவன் என்பதை நிரூபித்து காட்ட. இப்போ பண்டைய வரலாற்றை பாருங்கள். லூசிபர் விரும்பிய வழியில் உலகை நடத்த பண்டைய மன்னர்களை கட்டுப்படுத்தும் வகையில் பாதாள லோகத்திலிருந்து முனிகளையும் அப்சராக்களையும் சாத்தான் அனுப்பிய வண்ணம் இருந்தான் என்பது கண்கூடு. இப்போ மனித வரலாறு கிமு ஐந்தாயிரத்து ஐநூறாம் ஆண்டு வாக்கில் தொடங்கியது. இருப்பினும் கிமு எழுநூறாம் ஆண்டு வாக்கில் கூட எஜ்ரியா என்ற நீர் தேவதை ரோமாபுரியின் சட்டங்களை அவர்களின் இரண்டாவது மன்னன் நூமாவுக்கு ஆணையிட்டதாக பதிவுகள் உள்ளன. இவையெல்லாம் பூமியில் தனது சாம்ராஜ்யத்தை நிலைநாட்ட சாத்தானின் முயற்சிகள். ஆனால் சுமேரிய, அசிரிய, எகிப்திய, பாரசீக, இந்திய, கிரேக்க, ரோமன் போன்ற அனைத்து சாம்ராஜ்யங்களும் வீழ்ந்தே போயின. உண்மையில் இயேசுவை தன்னை வணங்க வைப்பதற்காக சாத்தான் அந்த ராஜ்யங்களை இயேசுவுக்கு கொடுப்பதாக கூறியதாக பைபிள் கூறுகிறது.
ஐந்து. பேய்களும் மனிதர்களும். கடவுளின் கடாட்சத்தை இழந்த நிலையில் பேய்களின் உயிரோட்டம் குறைந்த வண்ணம் இருக்கிறது. உயிர் இரத்தத்தில் தான் உள்ளது என்பதை அவர்கள் அறிவார்கள். ஆனால் அவர்களால் இரத்தத்தை உருவாக்க முடியாது. அதுபோக மனித பரிமாணத்திலிருந்து ஒரு ஆட்டையோ அல்லது ஒரு காளையையோ எடுத்துக்கொள்ளவும் அவர்களுக்கு உரிமை இல்லை. அதனால்தான் அவர்கள் மக்களிடம் இரத்த பலிகளை கோரினர். பலிகளால் திருப்தியடைந்த தேவர்கள் மக்களை மகிழ்விப்பார்கள் என்றும், இதனால் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவருக்கும் சுபீட்சம் ஏற்படும் என்றும் பகவத்கீதை கூறுகிறது. இருப்பினும் இன்று பொதுவாக யாரும் பலிகள் கொடுப்பதில்லை. ஆனால் அது ஒரு பிரச்சனை அல்ல. இன்று இந்த பேய்கள் யோகா மற்றும் ஆழ்நிலை தியானம் போன்ற சூட்சுமமான முறைகளால் பலரையும் கவர்ந்துள்ளனர். இந்த பேய்கள் நம் உடலில் நுழைந்தவுடன் இரத்தம் மற்றும் அட்ரினல் குரோம் போன்ற நமது சுரப்புகளை தங்கள் உணவின் ஒரு பகுதியாக பயன்படுத்துகிறார்கள். அரசாங்க பணியின் போது ஒரு குகைக்குள் இந்த பேய்களில் ஒன்றை ஆபத்தான முறையில் சந்தித்த புவியியல் அறிஞர் பில் ஸ்னைடர் என்ன கூறுகிறார்கள் என்று கேளுங்கள்.
We're considered bags of food to them. They don't uh, eat us uh, like a, we think of a cannibal eating uh, a hunk of meat, but they use our uh, glandular secretions as uh, part of their food base, our blood and our, our, uh, our glandular secretions like adrenochrome and other kinds of things like this.
ஆறு. பேய்கள் ஆவிகளா? இப்போ பேய்கள் ஆவிகளா? ஆம், நீங்கள் அவற்றை ஆவிகள் என்று அழைக்கலாம். இருப்பினும் அவை தாமாக தோன்றும் அல்லது தங்கள் இருப்பை மறைக்கும் திறன் கொண்ட முப்பரிமாண ஜந்துக்கள் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஏழு. தொழில்நுட்பம். ஓர் நாளில் ஸ்வர்க்கத்தில் இருந்ததால் இந்த பேய்கள் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளன. இவைகள்தான் யுஎஃப்ஓக்களில் கடலுக்கு உள்ளேயும் வெளியேயும் பறக்கும் போலியான வேற்றுக்கிரக வாசிகள். அதனால்தான் யுஎஃப்ஓ விசாரணைகளில் சாட்சி சொல்லுபவர்கள் யுஎஃப்ஓக்கள் கடலுக்குள் செல்வதை பார்த்ததாகவும் அவை தண்ணீருக்கு அடியில் கற்பனை செய்ய முடியாத வேகத்தில் பயணிப்பதாகவும் கூறுகிறார்கள். இவைகள் பேய்கள் நண்பர்களே. ஆனால் அவைகள் தாங்கள் குப்பை கிடங்குகளில் கிடப்பதை நீங்கள் அறிய விரும்பவில்லை. அதனால்தான் அவர்கள் வேறொரு கிரகத்திலிருந்தோ அல்லது சொர்க்கத்திலிருந்தோ வருவது போல் கபட நாடகம் ஆடுகிறார்கள். ஏமாறக்கூடாது நண்பர்களே. எட்டு. லூசிபரின் தோல்வி ஏன்?
இப்போ லூசிபர் ஏன் தோல்வி அடைகிறான் என்று கேட்டால் அது அவனது ஆணவத்தால் தான். ஆரம்பத்திலிருந்தே அவனது கொள்கைகளின் அடித்தளம் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பதாகும். அவன் பாரம்பரியம், கௌரவம், பெருமை, பிரிவினை, பெரிதாக போற்றப்படும் நீதி மற்றும் நற்செயல்கள், அதன் விளைவால் பிறரை மட்டமாக நினைக்கும் இழிநிலை போன்ற தன்மைகளால் அவன் தனக்குத்தானே அழிவை சம்பாதித்துக் கொள்கிறான். அன்பு, கருணை மற்றும் குற்றவாளியை மன்னிப்பது பற்றி லூசிபருக்கு என்ன தெரியும்? இயேசு சிலுவையில் தம்மை நிந்தித்தவர்களை குறித்து, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னவென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொன்னது போல சாத்தானால் என்றாவது ஏதாவது சொல்ல முடியுமா? ஒன்பது. கடவுளின் கொள்கைகள். இப்போ இயேசு தனது பிரபலமான மலை பிரசங்கத்தின் போது தனது தந்தையின் கொள்கைகளை எவ்வாறு முன்வைக்கிறார் என்பதை பாருங்கள். அவர் கூறுகிறார், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மேலும் இதில் இன்னமும் அதிகம் உண்டு. மத்தேயுவின் ஐந்தாம் அதிகாரத்தில் இதை படித்து பாருங்கள். இப்போ இதன் அர்த்தம் என்ன? இது வெறும் சொற்பொழிவா? இறுதியில் ராஜ்யம் கடவுளுக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் சொந்தமானது என்று பைபிள் கூறவில்லையா? கடவுள் அன்பு வடிவானவர். அன்பு, கிருபை மற்றும் பிறரை மன்னிப்பது போன்ற செயல்கள் சட்டம் மற்றும் நீதியை விட மிகவும் உயர்ந்தவை. நாம் பிறர் ஒருவருக்கு எதிராக தவறு செய்த போது அவர் நம்மை மன்னித்து தனது வட்டத்திற்குள் மீண்டும் நம்மை சேர்த்து கொள்ளும் போது அது நமக்கு நன்றாகப்படவில்லையா? அதுபோல நமக்கு எதிராக தவறு செய்தவர்களை மட்டும் நம்மால் மன்னிக்க முடிந்தால் நன்றாக இருக்கும் அல்லவா? அதனால்தான் புனித பவுல் தனது கடிதம் ஒன்றில் கிறிஸ்து இயேசுவில் இருந்த இந்த மனம் உங்களிலும் இருக்கட்டும் என்று எழுதினார். அதனால் மன்னிப்பு என்பது தெய்வீகமானது. நமது இதயத்தின் காயங்களின் ஆறுதலும் நொறுங்கி போன நம் ஆவியின் விடுதலையும் அங்குதான் தொடங்குகிறது. நண்பர்களே, உங்கள் கடந்த காலம் இன்று உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க விடாதீர்கள். உங்கள் பிரச்சனைகளை இயேசுவின் பாதத்தில் விட்டுவிட முயற்சி செய்யுங்கள். அவர் உங்களுக்கு சாதகமாக அற்புதங்கள் செய்யட்டும்.
இதிலும் அருமை அவரை உங்கள் சொந்த இரட்சகராகவும் போற்றும் தெய்வமாகவும் அழைப்பதுதான். ஏனென்றால் அவர் நமது ஸ்தானத்தில் மரித்து நமது எல்லா தவறுகளுக்கும் பரிகார பலியானார். அவர்தான் உலகத்தின் பாவங்களை சுமர்ந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி. அவர், இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவன் வீட்டிற்குள் சென்று அவனோடு கூட உணவு உண்பேன், அவனும் என்னோடு உண்பான் என்று கூறுகிறார். இதய கதவை திறந்து அவரை உள்ளே வரவிடுங்கள். பத்து. பிரார்த்தனை. இந்த சிறிய ஜெபத்தை என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள். அன்புள்ள இயேசுவே, நான் ஒரு பாவி. சிலுவை மரத்தில் எனது பாவங்களுக்காக பலியான உமது மகா அன்பிற்காக உமக்கு நன்றி. இன்று நான் உம்மை என் சொந்த இரட்சகராகவும் தெய்வமாகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பி சத்தியத்தை எனக்கு காட்டுங்கள். மேலும் என் வாழ்வில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க எனக்கு உதவுங்கள். என் ஜெபத்தை கேட்டதற்கு நன்றி இயேசுவே. ஆமேன். இப்போ நீங்கள் இந்த ஜெபத்தை சொன்னீர்கள் என்றால் இயேசு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார் நண்பர்களே. அவருடைய வார்த்தையான பைபிளை படியுங்கள் அல்லது அதன் ஒலிப்பதிவுகளை கேளுங்கள். அவருடன் தினமும் பேசுங்கள். இயேசுவை மகிமைப்படுத்தும் மக்களுடன் சகவாசம் கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்காத வகையில் உங்கள் வாழ்க்கை மலருவதை காண்பீர்கள். இன்னும் சொல்ல போனால், இந்த பூமியிலிருந்து விடைபெறும் நாளில் நீங்கள் கடவுளுடைய ராஜ்யத்தில் நித்தியம் நித்தியமாக சதா காலமும் அவருடன் சஞ்சரிப்பீர்கள் நண்பர்களே. அவர் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.